தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடன் தேவேந்திரகுல தலைவர்கள் சந்திப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை நேற்றைய தினம் சென்னையில் உள்ள தேவேந்திரகுல தலைவர்கள் சந்தித்தனர். சென்னையில் வாழ்கின்ற தேவேந்திரகுல பொதுநல சங்கம் சார்பில் அதன் தலைவர்கள் சீமான் அவர்களை சந்தித்தனர். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். ஆக அடுத்ததாக சென்னையில் இமானுவேல் சேகரன் சிலை அமைக்க வேண்டும், முதல் தற்கொலை படை வீரர் சுந்தரலிங்க குடும்பன் சிலை சென்னையில் அமைய வேண்டும், இந்த மூன்று கோரிக்கைகளையும் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் வலியுறுத்தினர். 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தல் போது தேர்தல் அறிக்கையில் நாம் தமிழர் கட்சி இந்த மூன்று கோரிக்கைகளையும் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மேலும் தமிழக அரசிடம் இந்த மூன்று கோரிக்கைகளையும் வலியுறுத்தி பெற்றுத்தர வேண்டும் என்று சீமானிடம் கோரிக்கை வைத்தனர். மேலும் பொதுவெளியில் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டங்களில் நாம் தமிழர் கட்சி சார்பில் தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து பேச வேண்டும் என்று சென்னை வாழ் தேவேந்திரகுல பொதுநல சங்கம் சார்பில் அதன் தலைவர்கள் கேட்டுக்கொண்டனர். சீமான் அவர்கள் அதற்கு சம்மதித்ததாக கூறப்படுகிறது. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து பேசி வருகிறது. ஆனால் திமுகவும் அதிமுக, பாஜக ஆகியவை பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இவற்றின் கொள்கை. ஆக போராடினால்தான் எதுவும் வெற்றி கிடைக்கும். போராடாமல் சும்மா வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்து தீர்மானம் போட்டுட்டு ஒதுங்கி இருந்தோம்னா ஒன்றுமே கிடைக்காது. ஆக தேவேந்திரகுல வேளாளர்கள் சீமான் அவர்களிடம் இந்த கோரிக்கை வைத்துள்ளனர். சீமான் அவர்கள் தொடர்ந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தருவார், வலியுறுத்துவார். மேலும் தேவேந்திரகுல வேளாளர்கள் இதோடு விட்டுவிடக்கூடாது, தங்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும்.